சூப்பரா வீரனா மாடு குடிமாடு சென்ற மாடு குடிமாடு மாடு குடிமாடு 102. வருகின்ற காலை வருகின்ற காலை வளையவட்டி அழகராஜ மாடு. இந்த வருகின்ற மாடு வளையவட்டி அழகராஜ மாடு. வருகின்ற எம்பி அண்டா 1, நிப்பான் சேர் 1, பாப்பி மெத்த 1.
கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர். உலகப்படி உலகப்படி விட்டு கொடுத்து முடி. பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, பொங்கல்.
இப்ப இதுல யாருமே கிடையாது. நீ மாடை விட்டுரு, மாடை விட்டுனா மாடு விரட்டிடுச்சு, மாடு விரட்டிடுச்சு.
மேடம் மேடம் மாடு குடிமாடு இல்ல. மாடு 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 விட்டு கொடுத்து மிக்க மனசு இல்லை உங்களுக்கு தம்பி. நீ என்ன விட்டு கொடுத்து போறாங்க?
மதுரை மாவட்டம் வேலூர்
என்னடா இருக்கீங்க? விட்டு கொடுத்து போடா.
சிதம்பரம் படையார்
வருகின்ற மாதிரி ஐபிசி அண்டா 1, பாப்பி தலைவாணி, அமைச்சர் வழங்கும் குட்டி பாக்ஸ் வேட்டி, நிப்பான் சேரு, கரூர் மெத்த பாப்பி, கரூர் பாப்பி ஒரு மெத்த நாட்டுக்கு.
இப்ப உனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் வரலப்பா, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணலப்பா.
அந்த கிரவுண்டுக்குள்ள இன்னும் பசங்க எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. மாடு வந்து நிக்கிறாங்க, கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பர் மாடு வெற்றி. பாப்பி மெத்த வைக்க
இப்ப அந்த மாடு பரிசு கொடுங்க.
பரிசு வாங்கிட்டு போனா
இப்ப
பெருமாள் மாடு.
என்னடா தம்பிலாம்.
இந்த மாடுக்கு யாருப்பா விபூதி போட்டது?
பாப்பி மெத்த வாங்கிக்க, பாப்பி மெத்த வாங்கிக்க.
மடத்து கமிட்டி இந்த காலைக்கு யாரு இது பொடி போட்டது?
உள்ள மாடு
அந்த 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 மாடுக்கு எதுவும் கொடுக்காதீங்க.
ஓகே ஓகே மேடம்.
ராமன் மாடு. பாலமேடு வடக்கு தெரு ராமன் மாடு.
வருகின்ற மாட்டு மாடு பரிசு இல்ல, மாடு பரிசு இல்ல, மாடு பரிசு இல்ல. விட்டு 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 தராத போட்டு தம்பி அப்படியே ஓடிட்டே போ, அப்படியே ஓடிட்டே போ.
பாலமேடு வடக்கு தெரு வெள்ளிமலை மாடு.
வருகின்ற காலைக்கு
பாலமேடு வடக்கு தெரு வெள்ளிமலை மாடு.
அண்டா 1, கரூர் பாப்பி வழங்கும் தங்ககாசு. கரூர் பாப்பி வழங்கும் தங்ககாசு.
பரிசா கொடுங்கப்பா கமிட்டி, இவங்களுக்கு பரிசு கொடுங்க இவருக்கு.
கரூர் பாப்பி தங்ககாசு சூப்பர்.
பாலமேடு கிழக்கு தெரு செல்வம் சார்பாக வந்த மாடு. ஆ கோயில்பட்டி முத்துப்பாண்டி மாடு.
யார் மாடு போச்சு? அது ஓமாடா காசு வாங்க, தங்க காசு வேணாமா?
கோயில்பட்டி முத்துப்பாண்டி மாடு.
உள்ள இருக்கிறது பேரு. வருகின்ற காலைக்கு ஹீரோ.
மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் பின்னாடி போங்கப்பா.
வருகின்ற மாட்டுக்கு செல்லத்தம்மன் பால்பனை வழங்கும் பீரோ. வருகின்ற மாட்டுக்கு செல்லத்தம்மன் பால்பனை வழங்கும் பீரோ. கரூர் பாபி தலைவாணி அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ், வேட்டி, நிப்பான் சேரு, வேலு பிராண்டு பேக்கு. சூப்பர். ஆகா சாம்பிரா சூப்பர்.
இரும்பாடி
ஆடி வெற்றி. பீரோ வாங்கி பீரோ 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 கண்டு பீரோ கண்டு பீரோ மாட்டுக்கு பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து.
மாடு. இருமாண்டி கிராம முத்துமாரி மாடு.
மாட்டு என்ன
கைத்தை விட்டு விடுங்க, கையை
அண்டா கட்டி போடுறது அண்டா விட்டு.
தம்பி ரெண்டு பேரும் முடிக்காதப்பா,
டேய்
கைத்தை அவுத்து விடுங்க.
வரமாடு வடக்கு தெரு அழகன் முனியாண்டி சுவாமி மாடு.
பொறுமையா அப்புறம் என்ன அவசரப்படுறா? போடா.
அந்த மாட்டு உரிமையாளர்
சுத்துடா பாப்பி வளவு தகையாது. உனக்கு தகையாது உண்டு. இந்தா டேய் சைக்கிள் தகையாது. ரெண்டுமே இருக்கிறேன், பத்திரம் வச்சுக்கிறேன். சாயந்தரம் வாங்க.
சிக்கத்தர் சாவடி முருகேசன் மாடு.
அடுத்த சைக்கிள் தகவல் கூட வருகின்ற காலைக்கு சீத்தமிழுக்கும் பேருக்கு பொங்கல் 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 வாழ்த்து வாழ்த்து.
சிக்கத்தர் சாவடி முருகேசன் மாடு. மதுரை மாவட்டம்
மாரட்டி மாரட்டி மாரட்டி. அண்டா வாங்க போ.
நினைவாக சாமி பிரதர்ஸ் குட்டை.
அண்டா அண்டா விடு, அண்டா விடு. இந்த பையனுக்கு வருகின்ற
மாட்டு ஓனர் கொஞ்சம் கிளம்புங்க.
மாடு வெற்றி. தம்பி
திருப்பாறை காளி மாடு. வரமாடு திருப்பாறை காளி மாடு.
வீரா வெற்றி வேண்டாம். வருகின்ற காலைக்கு ஐடிசி வழங்கும் அண்டா 1, அமைச்சர் வழங்கும் குத்துபாக்ஸ் 1, சி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி 1, பாப்பி தலாரி 1, டிவி சேர் 1, சேவல் இந்த மாட்டுக்கு பாலமேடு பழனிவேல் பழக்கடை பழனிவேல் சேவல் 1. சூப்பரா வாங்கிட்டுங்க. இந்த அள்ளிங்க சேவை சேவை வாங்கிக்க.
வரமாடு மாடுபிடி வீரர் மேட்டுப்பட்டி AFC Karthi மாடு. வரமாடு மாடுபிடி வீரர் மேட்டுப்பட்டி AFC Karthi மாடு.
வருகின்ற காலைக்கு பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். வருகின்ற மாட்டுக்கு பேர் சொல்லும் செல்ல பிள்ளை மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சுத்துனா சூப்பர் மில்லுக்கும் தங்க காசு. சுத்துனா தங்க காசு. சைக்கிள் உண்டு, சைக்கிள் உண்டு. ஆகா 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 சாக்க அது சாக்கிற பாருங்க பாரியா.
வரமாடு திண்டுக்கல் மாவட்டம் கோயில்பட்டி RK வெள்ளை மாடு.
சைக்கிள் சூப்பரா சிறப்பான மாடு, சிறப்பான மாடு புடி மாடு.
பாலசுந்தர நலன் நினைவாக இளவரசு கண்ணன் மாடு.
வருகின்ற காலைக்கு அழைத்து செல்லும் அண்டா ஒன்று, காப்பி தானி ஒன்று, ஜிவி சேர் ஒன்று, டிஸ்ட்ரிக்ட் மாவட்டம் ஒன்று. ஆறா சைக்கிளா ஒரு வீடு தொட்டு பாரு.
அடுத்து வருகின்ற காலை
சூப்பர். சிறப்பான குடி, சிறப்பான மாடு. 1
சிஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் முத்துக்குமார் மாடு.
2 3 மாடு குடி மாடு விட்டு விட்டு வேண்டாங்க. 245 காப்பி தானி ஒன்று.
சின்னப்பழவை வீரன் பாண்டி மாடு.
சூப்பர். மாட்டுக்கு சீரம். சூப்பர். வாய்க்கா அந்த ஒன்று, ஒன்று.
வழங்கப்படுகிறது.
சூப்பர். தமிழ்நாடு சார்பாக அப்படியே மாடு குடி மாடு. மாடு வெற்றி சார்பாக
வழங்கப்படுகிறது.
தமிழ்நாடு திருமாவளவன் அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, சர்க்கரை சேர் ஒன்று, காஃபி தலானி ஒன்று, கேஜி பாண்டி வழங்கும் பனியன் ஒன்று, எஸ்டிசி மாவட்டம் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, அமைச்சர் வழங்கும் குக்கர் ஒன்று,
சொல்லுங்க சார். போட்டிங்களா? சரி சார்,
கண்டஸ்டன் வழங்கும் ஹெல்மெட் ஒன்று. சிறந்த காலை உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு கார் பரிசாக வழங்கப்பட்டுள்ளது.
அடுத்து வருகின்ற காலை
சூப்பர். பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல். மாட்டுக்கு ரெண்டாயிரம் மாட்டுக்கு மெத்த ஒண்ணு, சேரு ஒண்ணு.
காலை சி கோவிந்தப்பட்டி
ஏ தம்பி ஓரமா ஓரமா மாடு தெரியாது, அவனுக்கு தெரியாத மாட்டு. ஏ சுத்துடா அங்க சுத்துடா. ஏ போன இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கு, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம்.
அடுத்து வருகின்ற காலை ராம்பட்டி
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தியார் வழங்கும் நாணயம். சூப்பர் மாடு. ஏ தம்பி, ஏ குட்டா, வாடா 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 வாடா.
அவுட் போகிறது.
வருகின்ற காலைக்கு காதலர் அண்டா ஒன்று, பொதுவா கிட்டு பாக்ஸ் ஒன்று, அமைச்சர் கிட்டு பாக்ஸ் ஒன்று, சிங்காரத்தன் சேரு ஒன்று, காப்பி தலைவாணி குப்தான் சேரு.
மாட்டு உரிமையாளர் தள்ளிக்கோங்க, மாடு உரிமையாளர் தள்ளிக்கோங்க.
வருகின்ற காலை சூப்பர் மார்வெட்டு மார்வெட்டு சூப்பர்.
மதுரை மாவட்டம் கற்பாயூரணி சூரிய மாடு அவுக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் கற்பாயூரணி சூரிய
சிறந்த காலைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
காஞ்சரங்கள்
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தங்க வழங்கப்பட உள்ளது.
மலையாள
தங்கவார் மூர்த்தியார் அவர்கள் தங்க வச்சுக்க, தங்க காசை கூட தம்பி.
மதுரை மாவட்டம் ஆனையூர் சதீஷ் மூப்பன்
ஆகா
மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் மூலம் அவுக்கப்படுகிறது.
118 118 அண்டா வாங்கிக்க, சேர் வாங்கிக்க, பாப்பி கவனி வாங்கிக்க, பாப்பி மெத்த வாங்கிக்க, பாப்பி மெத்த வாங்கிக்க தம்பி. அமைச்சர்களுக்கு கிஃப்ட் வாங்கிக்க.
அந்த மாட்டு ஓனர்ஸ் அனுப்பிச்சு விடுங்க. உள்ள பாருங்க, கிரவுண்டுக்குள்ள நிறைய பேர் நிக்கிறாங்க. மாடுபிடி வீரர்கள் கொம்ப பிடிக்காதப்பா. மாடுபிடி வீரர்கள் கொம்ப பிடிக்காதீங்க. மாட்டோட திமிழை தவிர வேற எந்த இடத்தையும் பிடிக்க கூடாது.
வருகின்ற காலைக்கு பீரோ நிப்பன் பர்னிச்சர் வழங்கும் பீரோ பாப்பி தலையாணி டிவி சேரு.
திருப்பதி எஸ் கிருஷ்ணமூர்த்தி பருப்பு வியாபாரி மாடு அவுக்கப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு திருப்பதி எஸ் பருப்பு வியாபாரி.
சூப்பர். தாங்க தாங்க
மாடு பிடிக்கும் போது மாட்டோட திமிழை தவிர வேற எந்த இடத்தையும் பிடிக்காதீங்கப்பா. கொம்ப பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க.
பீரோ இருக்கு, தங்காசு இருக்கு.
மதுரை மாவட்டம் ஆலங்குளம்
ஏப்பா அந்த பச்சை கலர் பனியை
பீரோ சாப்பிடா
மாடு அவுக்கப்படுகிறது.
சிறப்பான குடி, சிறப்பான மாடு.
காலை அழகர் மாடு அவுக்கப்படுகிறது.
100 மாடு 117
மாட்டு ஓனர்ஸ் வெளில போங்கப்பா.
மதுரை மாவட்டம் பெரியநாயக்கம்பட்டி சூப்பர் காலை
117 சூப்பர். மாடு வெட்டு மாடு செஞ்சு
அவுக்கப்படுகிறது.
அங்க பாருங்க, உள்ள எவ்வளவு பேர் வர்றாங்கன்ட்டு.
முடுவாரப்பட்டி KMS காரி மாடு அவுக்கப்படுகிறது.
அந்த பசங்க எல்லாம் கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க.
முடுவாரப்பட்டி KMS காரி மாடு அவுக்கப்படுகிறது.
இந்த தங்காசு தங்காசு ஏய் தங்காசு வாங்கிக்க.
பச்சை கலர் டிஷர்ட் நீ எதுக்கு அங்க வெளியே உள்ள வெளியே போங்க, வெளியே போங்க.
அமைச்சரும் தங்காசு வாங்கிப்பா.
எல்லாரும் வெளியில போங்கப்பா, ரொம்ப நேரம் உள்ள நிக்காதீங்க.
கொஞ்சம் மாட்டை எழுப்பிட்டு கொஞ்சம் வேகமா வாங்கப்பா.
அனுப்பிச்சு விடுங்க அவங்கள.
கொஞ்சம் மாடுகளை வேகமா கொண்டு வாங்கப்பா.
வருகின்ற காலைக்கு போலீஸ் வழங்கும் அண்டா.
இப்ப மாட்டு உரிமையாளர்லாம் கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க அவங்கள. ரொம்ப நேரம் உள்ள நிக்காதீங்கப்பா.
கொஞ்சம் மாட்டுகளை வேகமா கொண்டு வாங்க அண்ணாச்சி. கொஞ்சம் மாடுகளை வேகமா கொண்டு வாங்க.
மாட்டு உரிமையாளர் முடிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் வெளியில போயிடுங்கப்பா.
மாடு வரல, ரொம்ப நேரம் வரல.
எப்ப பரிசு பொருள் எல்லாம் வெளியே கொண்டு போங்க.
மாடு
உங்களுடைய நண்பர்களை வெளியே நின்று அதை வாங்க சொல்லுங்க, உள்ள வைக்க கூடாது.
மல்லிகைப்பூ கொடுக்குது.
ஆனையூர் வேட்டை ஊரணி புதுவேட்டை அம்மன் ஐயர் கோவில் மாடு அவுக்கப்படுகிறது.
தங்ககாசு வீரமங்கை வீரமங்கைப்பா. மாடு வெட்டி மாடு வெட்டி.
பாலமேடு நாகரத்னம் மாடு அவுக்கப்படுகிறது.
இது பிடிமாடா என்னங்க?
பாலமேடு நாகரத்னம் மாடு அவுக்கப்படுகிறது.
இது பிடிமாடா? இல்ல மாடு வெட்டி.
மாடு அவுத்து விடுங்கப்பா, ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கு.
பாலமேடு வடக்கு தெரு நொண்டிசாமி நிதிஷ் காலை அவுக்கப்படுகிறது. பாலமேடு வடக்கு தெரு நொண்டிசாமி காலை நிதிஷ் அவுக்கப்படுகிறது.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
ஹலோ. வருகின்ற காலைக்கு பிஎஸ்சி அண்டா ஒன்று, அமைச்சர் வழங்கும் குட்டுபாஸ் ஒன்று, பாப்பி தலைமை ஒன்று, சைக்கிள் சுத்துனா சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் சுத்துனா சுத்தணும் சுத்த சொல்லு வாங்கிக்க தம்பி. சுத்துனா பரிசு வாங்கிட்டேங்கிறா. தங்க சைக்கிள் வாங்கிக்கிறீங்க, நீ சைக்கிள் வாங்கிக்க.
ஆனையூர் கீழநேரி அருண்பாண்டி
அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள் வாங்கிக்க.
மாடு அவுக்கப்படுகிறது.
அடுத்த மாதிரி
ஆனையூர் கீழநேரி அருண்பாண்டி மாடு பாண்டி மாடு அவுக்கப்படுகிறது.
சேரு மலர்த்திப்பட்டி வழங்கும் குட்டி பேக் ஒன்று, அமைச்சர்
கமிட்டி கொஞ்சம் எல்லாருக்கும் தங்க காசை போட்டு நல்ல மாட்டுக்கு தங்க காசை போட்டு விடுங்க.
இந்த மாட்டுக்கு தங்கம மூர்த்தியை வழங்கும் தங்க காசு. மாடு குடிமாடு 133.
ஆனையூர் திருவேட்டை ஐயன் கோயில் மாடு மாடு அவுக்கப்படுகிறது.
அமைச்சர் மூர்த்தியை 26 வரமாட்டேன் நண்பனுக்கு என்ன பழகிற பழக்கம் வாங்க.
கோட்டை ஐயன் மாடு அவுக்கப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வருகின்ற காலத்து
வடக்கு தெரு
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ராமன் மாடு அவுக்கப்படுகிறது.
107. தம்பி தம்பி எல்லாம் கொடுக்க அளவு நீ ரயிலா போய்கிட்டு இருக்க என்னடா ராஜா?
பாலமேடு வடக்கு தெரு ராமன் மாடு
107 107 வா வா. ஏன் விட்ட தம்பி? மாடு பாவம்டா, அது மாடு பாவம்டா.
அவுக்கப்படுகிறது. வடிவேல் மாடு அவுக்கப்படுகிறது.
அதுக்கு எனக்கு மிக்சி சூப்பரா. மாடு திருமாடு 137 137 திருமாடு வா.
வடிவேல் மாடு அவுக்கப்படுகிறது. வடிவேல் மாடு அவுக்கப்படுகிறது.
137 வா.
ராயல் கோர்ஸ் அண்டா ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்.
வெள்ளையம்பட்டி சுப்பிரமணி மாணிக்கம் காலை அவுக்கப்படுகிறது. வெள்ளையம்பட்டி சுப்பிரமணி மாணிக்கம் காலை அவுக்கப்படுகிறது.
ஹலோ தங்கசாங்கியா வருகின்ற மாட்டுக்கு ஐடிசி அண்டா ஒன்று, எக்ஸ்ரே பிச்சு ஒன்று, சர்ப்ரைஸ் சேரு ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, பாப்பி தலைவாணி ஒன்று, விளையாண்ட தங்க நாணயம். கரூர் பாப்பி வழங்கும் தங்க நாணயம். சுத்துன அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
காலனி ராஜா காலை அவுக்கப்படுகிறது.
அதான் சூப்பரா
மதுரை SS colony ராஜா சாமி.
மாடு குடிமாடு விட்டு 116 116 தங்க சாய்க்க பாப்பி வழங்கும் தேங்காசு. சூப்பர்.
மதுரை தொண்டமான்பட்டி வடநாடு கருப்புசாமி கோவில் மாடு அவுக்கப்படுகிறது. மதுரை தொண்டமான்பட்டி வடநாடு கருப்புசாமி கோவில் மாடு அவுக்கப்படுகிறது.
தங்க தங்க அமைச்சர் தங்க சாய்க்க.